பிரபல youtuber irfan மேலே வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சட்டத்திட்ட விதிகளுக்கு மீறி செயல்பட்டாரு அப்படிங்கிற மாதிரி. அவர் ஏதாவது வீடியோ போட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ தான் போட்டிருக்காரு. அவருக்கு கடந்த ஆண்டு திருமணமாச்சு. திருமணமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொண்டாட்டமாக பண்ணார். அவர் வந்து இப்போ சமீபத்தில் அவரும் அவர் மனைவியும் வந்து துபாய் போயிருந்தாங்க. துபாயில் வந்து அவங்க என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி செக்அப் பண்ணாங்க. துபாயில் வந்து அது வந்து ஒரு சட்டம் தான். அது வந்து யார் வேணாலும் அதை பரிசோதனை பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் துபாயை பொறுத்த வரைக்கும் என்ன குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே வந்து அவர் பரிசோதனை பண்ணார். அந்த பரிசோதனை பண்ணதில் அவர் விருப்பப்படி ஆண் குழந்தை அப்படின்னு தெரிஞ்சோன்னா அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டு எமோஷனல் ஆகி அது வீடியோவும் போட்டார். ஆனால் இந்தியாவில் வந்து அந்த வீடியோ போட்டது வந்து கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது, சட்ட விதிகளை மீறிட்டாரு. இது வெளிநாட்டில் வந்து அவர் வந்து அதை செக்அப் பண்ணியிருந்தாலும் அது வந்து யூடியூப்ல வெளியிட்டது, இணையதளத்தில் வெளியிட்டது வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படின்னு சொல்லி இப்போ சுகாதாரத்துறையும் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது என்னடா வந்து சோதனை, கல்யாணம் பண்ணும்போதும் ஏகப்பட்ட பிரச்சனை அவருக்கு, இப்போ குழந்தை பிறக்க போது அதையும் சந்தோஷமாக எமோஷ்னலாக வந்து அவர் போட்டிருந்தாரு. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. சிலர் பொறுக்க முடியாமல் காவல்துறைக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது பாவமாக தான் இருக்குது irfanஐ நினைக்கும் போது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.